துறை தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. பிள்ளையாரேந்தல் மண்ணிற்கு சொந்தக்காரர் மண்ணின் மைந்தர் செல்லத்துரை தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மலவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்துடா. மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டி பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து களம் காண கூடிய
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சின்ன கண்ணன் நினைவாக தமிழரசி பாண்டியன் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா தெற்கு தெரு அன்பரசன் நினைவு குழு
ராக்காயம்மன் துணையோடு அன்பரசு நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தம்பி வந்து தம்பி தெற்கு தெரு.
அதற்கு அடுத்தபடியாக
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு காலு பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். 5000 பேர் உட்கார்ந்துருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. கைதட்டுங்கள்,
சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்த எங்க பாப்பா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்ட காலையும் சதுராடும். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெய்வ திரு முத்துசாமி தேவர் எம் சுப்பிரமணி தேவர் அவர்கள் சார்பாக 601 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். கால் முட்டக்கூடாது, விதிமுறையை ஃபாலோ பண்ணணும்.
முட்டக்கூடாது, உட்காரக்கூடாது, நெத்தியில் அடிக்கக்கூடாது, வால்ல வராங்க எங்க பாத்துரா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டியை சேர்ந்த MMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் புரண்டிப்பேட்டையை சேர்ந்த MMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பேச்சியம்மன் துணையோடு கல்ல ஒன்றிய தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்துடா அந்த சுந்தர பாண்டியனார் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்டம் பேரூர் தாலுகா புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தளக்கா ஊருக்கு பெருமை
மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 பள்ளி கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மாடுபிடி வீரர்களே, கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3, கடைசி 3, கடைசி 3. சிங்கத்துறை தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. பிள்ளையாரேந்தல் மண்ணிற்கு சொந்தக்காரர் மண்ணின் மைந்தர் செல்லத்துரை தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
மேலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மலவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்துட்டா. மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டி பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சின்ன கண்ணன் நினைவாக தமிழரசி பாண்டியன் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா தெற்கு தெரு அன்பரசன் நினைவு குழு.
ராக்காயம்மன் துணையோடு அன்பரசு நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தம்பி வந்து தம்பி தெற்கு தெரு
அதற்கு அடுத்தபடியாக
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு காலு பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகழ்த்திட காலையா காலை எர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். 5000 பேர் உட்கார்ந்துருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. கைதட்டுங்கள்,
சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்த எங்க பாப்பா?
தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. பிள்ளையார் ஏந்தல் மண்ணிற்கு சொந்தக்காரர் மண்ணின் மைந்தர் செல்லத்துரை தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
மேலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மலவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்துடா. மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டி பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சின்ன கண்ணன் நினைவாக தமிழரசி பாண்டியன் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா தெற்கு தெரு அன்பரசன் நினைவு குழு.
ராக்காயம்மன் துணையோடு அன்பரசு நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தம்பி வந்து தம்பி தெற்கு தெரு.
அதற்கு அடுத்தபடியாக
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு காலு பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகழ்த்திட காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். 5000 பேர் உட்கார்ந்துருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. கைதட்டலாம்.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த எங்க பாப்பா அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்துடா அந்த சுந்தர பாண்டியனார் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில், இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தலக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மேலூர் மண்
துறை தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. பிள்ளையார் ஏந்தல் மண்ணிற்கு சொந்தக்காரர் மண்ணின் மைந்தர் செல்லத்துரை தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மலவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்துடா. மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற புரண்டி பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து களம் காண கூடிய
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சின்ன கண்ணன் நினைவாக தமிழரசி பாண்டியன் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா தெற்கு தெரு அன்பரச நினைவு குழு.
ராக்காயம்மன் துணையோடு அன்பரசு நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தம்பி வந்து தம்பி தெற்கு தெரு.
அதற்கு அடுத்தபடியாக
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு காலு பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். 5000 பேர் உட்கார்ந்துருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. கைதட்டலாம்.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த எங்க பாப்பா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெய்வ திரு முத்துசாமி தேவர் எம் சுப்பிரமணி தேவர் அவர்கள் சார்பாக 601 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெய்வ திரு முத்துசாமி தேவர் எம் சுப்பிரமணியன் தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 601 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து. சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த சுந்தர பாண்டியனார் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா சுரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தளக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மேலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 பள்ளி கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மாடுபிடி வீரர்களே, கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3, கடைசி 3, கடைசி 3. கை தட்டுங்கள். தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழு வாடிவாசல் உள்ள. மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழு உள்ள வந்துருங்க. தம்பி உட்காரக்கூடாது, தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாது. தம்பி தம்பி எல்லாமே தெரியும் உங்களுக்கு. சும்மா ஒரு கதையை கொடுக்கக்கூடாது, உட்காரக்கூடாது, கரெக்டா அடிக்கணும். விதிமுறையை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மதுரை மாவட்ட புரண்டிப்பட்டி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் சுரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி 2 நிமிடம், கடைசி 2, கடைசி 2 நிமிடம். வீரர்கள் எந்த தவறு பண்ணக்கூடாது, கரெக்டா அடிக்கிற வீரர் 20 நிமிடம் வரும், கால் முட்டக்கூடாது, விதிமுறையை ஃபாலோ பண்ணி.
முட்டக்கூடாது, உட்காரக்கூடாது, நெத்தியில் அடிக்கக்கூடாது, வால்ல வராங்க எங்க பாத்துரா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டியை சேர்ந்த MMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் புரண்டிப்பேட்டையை சேர்ந்த MMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பேச்சியம்மன் துணையோடு கல்லூர் ஒன்றிய தலக்காவூரை சேர்ந்த நிர்மல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.